ஓவல் ஷேப்பில் இருக்கும். அந்த இடத்துல மத மதன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க, விறுவிறுன்னு இருக்குது. கைக்கு வர நரம்புகள் பார்த்தீங்கன்னா பிரேக்கியல் பிளெக்சஸ்ன்னு சொல்லுவோம். காலுக்கு வர நரம்புகளை வந்து லம்போசாக்ரல் பிளெக்சஸ்ன்னு சொல்லுவோம். எல் டூ எல் த்ரீ இந்த ரெண்டு ரூட்டும் சேர்ந்து வர நர்வ் தான் lateral femoral cutaneous nerve of thigh அப்படின்னு சொல்லுவோம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் நரம்பு தளர்ச்சி பற்றி, அதிவிரைவான நரம்பு தளர்ச்சி, கை இந்த பக்கத்தில் விறுவிறுன்னு இருந்தால் கார்பல் டனல் சிண்ட்ரோம் பற்றி, இதை பற்றிலாம் நிறையா பார்த்துருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி தொடையில் வெளிப்பகுதியில், அதாவது தொடையோட இந்த நம்ம கை வச்ச அந்த பேக்கெட் ஏரியான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ஏரியாவில் விறுவிறு மத மதன்னு இருக்குன்னு நிறைய பேஷண்ட்ஸ் வராங்க. அந்த கண்டிஷனுக்கு பேர் மெரால்ஜியா பாரஸ்தட்டிகா. அதை பற்றி தான் இந்த பதிவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதாவது நரம்புகள் அப்படின்றது வந்து மூளை, தண்டுவடம், தண்டுவடத்துலேருந்து நரம்புகள் வருதுன்றது எல்லாத்துக்குமே தெரியும். கைக்கு வர நரம்புகள் பார்த்திங்கன்னா பிரேக்கியல் பிளெக்சஸ்ன்னு சொல்லுவோம். காலுக்கு வர நரம்புகளை வந்து லம்போசாக்ரல் பிளெக்சஸ்ன்னு சொல்லுவோம். இந்த லம்போசாக்ரல் பிளெக்சஸ்லேருந்து எல் டூ எல் த்ரீ இந்த ரெண்டு ரூட்டும் சேர்ந்து வர நர்வ் தான் lateral femoral cutaneous nerve of thigh அப்படின்னு சொல்லுவோம். இந்த நரம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளிப்பகுதியில் வரும். நம்ம அந்த கவட்டி அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நம்மளோட எலும்பு இந்த இடத்துல எலும்பு முட்டிகிட்டு இருக்கும். அந்த எலும்புலேருந்து நடுவில் உள்ள எலும்புக்கு ஒரு லிகமெண்ட் போகும். அதை நம்ம இன்குவைனல் லிகமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இன்குவைனல் லிகமெண்ட்டில் இப்போ நீங்கள் எல்லாருமே இடுப்பில் கை வச்சிங்கன்னா ஒரு எலும்பு முட்டிகிட்டு இருக்கும். அந்த எலும்பு முட்டிகிட்டு இருக்கிறதுலேருந்து ஒரு சென்டிமீட்டரில் ஒரு நரம்பு வந்து நம்ம தொடைக்கு தோலுக்கு சப்ளை பண்ணும். அதாவது தோலில் உள்ள உணர்வுகள், நம்ம தொடுறோம், கிள்றோம், அந்த உணர்வுகள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த உணர்வுகளை எடுத்துகிட்டு போயிட்டு தண்டுவடத்துக்கு கொடுக்கும். அந்த நர்வ் தான் lateral cutaneous nerve of thigh, lateral femoral cutaneous nerve இப்படிலாம் சொல்லுவோம். இந்த நரம்பு அந்த எலும்புக்கு கீழே ஒன் சென்டிமீட்டர் கீழே வருதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல அழுந்துச்சுன்னா உங்களுக்கு வர்றது தான் மெரால்ஜியா பாரஸ்தட்டிகா. இது ஏன் அழுந்துது, எதனால இந்த பிரச்சனை வருது, யாருக்கு காமனாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் குண்டாக இருக்காங்க பார்த்தீங்களா, பிஎம்ஐ பாடி மாஸ் இண்டெக்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இப்படி உக்காந்தோன்னா அந்த இடம் போய் அழுந்தும். இப்போ இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கீ செயின், பேக்கெட்டில் அங்கே பர்ஸு, பெரிய பர்ஸு அதெல்லாம் வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. இப்போ செல்ஃபோன் நிறைய பேர் வச்சுக்கிறாங்க. அப்படி வச்சுருக்கும் போது சம்டைம்ஸில் போய் இந்த வயிறு கொஞ்சம் பெருசாக இருக்குன்னா அது போய் அந்த இடத்துல மோதிக்கிட்டே இருக்கும். அந்த இடத்துல மோதும்போது அந்த நர்வை வந்து போட்டு அழுத்திடும். இப்படி கான்ஸ்டண்ட்டாக அழுத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல மத மத போகிறோம். நிறைய பேஷண்ட் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு மாதிரி விறுவிறு இருக்குது மேடம்பாங்க. அவங்க பேக்கெட்டில் பர்ஸை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்கும். அதில் எல்லாத்துலேயும் பணம் மட்டும்தான் வச்சுருப்பாங்கன்னா இல்லை, அந்த கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, தேவையில்லாத நிறைய விஷயங்கள் அந்த பர்ஸுக்குள்ளே இருக்கும். அதில் எதெல்லாம் தேவையோ தேவையில்லாதெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு அந்த பர்ஸை இனிமேல் இந்த பக்கம் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து ஃபிசிக்கல் தெரப்பி எல்லாமே கொடுக்கும்போது சீக்கிரமாக சரியாயிடுவாங்க. இதுக்கு மெயின் காரணம் அந்த இடத்துல அந்த நரம்பு அழுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நம்மக்கிட்ட இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா குண்டாக இருக்கிறனால அந்த பர்ஸ் அழுந்ததுன்னு சொன்னேன்ல, சும்மா சில பேர் பார்த்திங்கன்னா டக்குன்னு வெயிட் இளைப்பாங்க. இளைக்கும் போது அந்த கண்டிஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ டக்குன்னு குண்டானாலும் வரும், டக்குன்னு இளைச்சாலும் வரும். ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கும் வரும். ஏன்னா அந்த யூட்ரஸ் பெருசாகும் போது வயிறு பெருசாகும், அது போய் அந்த இடத்துல அப்படியே ஒரு அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கும் வரும். ரொம்ப காமனாக எத்தனை வயசில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே வருது. ஏன்னா அதுதான் நம்ம லைஃப்பில் ரொம்ப ஆக்டிவ் பீரியடில் ஓடிக்கிட்டே இருப்போம். நம்ம ஹெல்த்தை பற்றி கண்டுக்கவே மாட்டோம், கிடுகிடுகிடுன்னு ஓடிட்டே இருப்போம். ஸோ நீ போட்டு அழுத்திக்கிட்டே இருக்க, என்னை கொஞ்சம் கவனி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நரம்பு லேட்ரல் குட்டேனஸ் நர்வ் வந்து நம்மக்கிட்ட பேசுது. அந்த கண்டிஷன் தான் மெரால்ஜியா பரஸ்திரிக்கா. என்ன மாதிரியான உணர்வு வரும் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கெட் ஏரியாவில் அப்படியே ஒரு ஓவல் ஷேப்பில் இருக்கும். அந்த இடத்துல மத மதன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க, விறுவிறுன்னு இருக்குது, ஒரு மாதிரி ஊறுற மாதிரி இருக்குது, எதுவுமே தெரியலை, மறுத்து போன மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இதுதான் ரொம்ப காமனாக சொல்கிறது. எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த ஓவல் ஷேப்பு தொடையோட வெளிப்பகுதியில் இருக்கும். இதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு பெரிய டெஸ்ட்டெல்லாம் தேவையில்ல. பட் ஒரு நரம்பு டெஸ்ட் இருக்குது, நர்வ் கண்டக்ஷன் ஸ்டடின்னு சொல்லுவோம். அந்த நர்வ் கண்டக்ஷன் ஸ்டடியில் SNAP, sensory nerve action potential பார்ப்போம். அப்படி வந்து அந்த இடத்துல ஒரு லீட் பிளேஸ்மெண்ட் வச்சுட்டு கரெக்டாக அந்த ஒன் சென்டிமீட்டரில் அந்த நர்வை ஸ்டிமுலேட் பண்ணி பார்த்தோம்னா அது எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ரைட்டு லெஃப்ட்டு ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்து உண்மையாலுமே அந்த நர்வ் தான் அஃபெக்ட் ஆயிருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்குன்னு சில ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. நம்ம காலில் உள்ள தசைகள், அப்புறம் பட்டெக்ஸில் இருக்க தசைகள் எல்லாம் நல்லா ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கான தெரப்பிலாம் கொடுத்து கொஞ்சம் வெயிட் ரிடக்ஷன் தெரப்பி இதெல்லாம் கொடுத்தோம்னா அது சீக்கிரம் சரியாயிடும். பட் இதை எர்லியராக ஐடென்டிஃபை பண்ணி நம்ம வந்து கண்டுபிடிச்சி வைத்தியம் பண்ணோம்னா சரியாயிடும். சில பேர்த்துக்கு என்னென்னா தூங்க விடாது, இந்த ஐயோ இப்படி இருக்கே இப்படி இருக்கேன்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. இது ரொம்ப பெரிய கண்டிஷன் இல்லை, சின்ன விஷயந்தான். பட் சின்ன விஷயத்தை நம்ம ஆரம்பத்திலே பார்த்துட்டா முழுசாக குணப்படுத்திடலாம். ஸோ இதுதான் இந்த கண்டிஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.